Oru Thuli Aanmeega அன்பர்களுக்கு நமஸ்காரம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. ஜெய ஏகாதசி அல்லது பைமி ஏகாதசி பற்றிய பவிஷ்ய உத்தர புராண விளக்கம். ஒரு முறை யுதிஷ்டிர மகாராஜா பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் கேட்கின்றார், ஓ பகவானே, மகமாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி திலா ஏகாதசி என்றும் அதன் பெருமைகளையும் மிக தெளிவாக கூறினீர்கள். வாசுதேவா, அதே மகமாதத்தில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியின் பெயரினையும் அதன் பெருமைகளையும் விரிவாக கூறுங்கள் என்று கேட்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான், ஓ யுதிஷ்டிர மகாராஜ், செய்த பாவங்களையும் பெற்ற சாபங்களையும் மிக விரைவாக நிவர்த்தி செய்யும் மக மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரும் ஜெய ஏகாதசி பற்றி விரிவாக கூறுகிறேன் கேள் என்று கூறி விளக்குகின்றார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு எடுத்துரைத்த விளக்கங்களை நாம் இங்கே நமது Oru Thuli Aanmeegam குழு அன்பர்களுக்காக தொகுத்துள்ளோம். வாருங்கள், புராண மகிமையினை அறிவோம். முன்பொரு காலத்தில் இந்திர லோகத்தில் பாரிஜாத மலர்கள் நிறைந்த நந்தனம் எனும் வனத்தில் பல லட்சம் பணிப்பெண்களுடன் பல ஆயிரம் அப்சரஸ் எனும் அழகிய தேவதைகளும் மற்றும் பல இசைக்கலைஞர்களும் இந்திரனை ஆடல் பாடல் மூலம் மகிழ்வித்துக் கொண்டிருந்தனர். சித்திரசேனா எனும் இந்திரனின் தலைமை இசைவித்தகர் தலைமையில் அனைத்து பாடல் இசைக்கலைஞர்களையும் புஷ்பதந்தா என்பவர் மேற்பார்வை செய்து வந்தார். சித்திரசேனாவின் மனைவி மாலினியும் அவர்களது அழகிய மகன் மல்யவானும் அனைத்து ஆடல் பாடல் நிகழ்ச்சியினையும் ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அப்சரஸ்களில் மிக மிக அழகிய புருவங்களைக் கொண்ட, தாமரை மலர் போன்ற கண்களைக் கொண்ட, கண்கவரும் அணிகலன்களையும் அணிந்திருந்த, காண்போர் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் அழகினைக் கொண்ட புஷ்பவதி எனும் அப்சரசை கண்டவுடனே மல்யவான் தனது மனதை பறிகொடுத்தான். அதேபோல மல்யவான் அழகில் புஷ்பவதியும் மயங்கி தான் பாடிக்கொண்டிருந்த பாடலிலும் ஆடலிலும் தவறிழைக்கத் தொடங்கினாள். புஷ்பவதியின் ஸ்ருதி விலகிய பாடலும் தாளம் தப்பிய நடனமும் அத்தனை பேர் நடுவிலும் மிக தனியாக தெரியும் அளவுக்கு இருந்த காரணத்தால் இந்திரனுக்கும் அந்த தவறு தெரிந்தது. இந்திரன் புஷ்பவதியை நோக்கும் பொழுது புஷ்பவதி மல்யவானை நோக்கிக் கொண்டே ஆடல் பாடலில் தவறிழைப்பதையும் மல்யவானும் அவளையே ரசித்துக் கொண்டிருப்பதையும் கண்டு இருவர் மீதும் கடுங்கோபம் கொண்டு இருவரும் பிசாசாக மாறக்கடவது என்று சாபம் கொடுத்தார். இருவரும் எவ்வளவோ மன்றாடி கேட்டும் இந்திரன் தான் கொடுத்த சாபத்தை மாற்ற முடியாது என்று கூறவும் வேறு வழியின்றி இருவரும் பிசாசு உருவத்தோடு ஹிமாலய மலைக்கு அருகில் உள்ள ஒரு குகைக்கு வந்தனர். இருவரது அழகான உருவமும் இப்பொழுது இல்லை. சாபத்தின் காரணமாக அவர்கள் இருவரும் மிகுந்த மனவேதனை அடைந்தனர். அதனால் அவர்களுக்கு எதுவும் உண்ண தோன்றவில்லை. தான் செய்த தவறை எண்ணி வருந்தி இனி எந்த தவறும் செய்யக்கூடாது என்று மனதில் நினைத்து கொண்டே பகவான் விஷ்ணுவை மனதில் தியானித்து அரச மரத்தடியில் அமர்ந்து பொழுதை கழித்தனர். மேலும் அன்று இரவு அவர்கள் உறங்கவும் இல்லை. ஆனால் அவர்கள் முன்பு செய்திருந்த புண்ணியம் காரணமாக அவர்களை அறியாமலேயே உண்ணாமல் விரதம் இருந்த அந்த நாள் மகமாத சுக்லபக்ஷ ஜெய ஏகாதசி தினமாகும். அதனால் அடுத்த நாள் காலை அவர்களை கூட்டிச் செல்ல ஒரு அழகிய புஷ்பக விமானம் வந்து நின்றது. மேலும் அவர்கள் இருவரும் முன்பிருந்த அதே அழகிய உருவினையும் விலை உயர்ந்த ஆடை மற்றும் அணிகலன்களையும் பெற்றனர். இருவருக்கும் இந்த மாற்றம் எப்படி நிகழ்ந்தது என்றே தெரியவில்லை. அப்பொழுது வானில் ஒரு அசரீரி கேட்டது, நீங்கள் இருவரும் உங்களுக்கு தெரியாமலேயே, நீங்கள் அறியாமலேயே எனக்கு மிகவும் பிரியமான ஜெய ஏகாதசி விரதத்தை பின்பற்றி முழு விரதம் இருந்து நீர் கூட அருந்தாமல் இருந்து முழு இரவும் உறங்காமல் இருந்ததன் காரணமாக நீங்கள் மிகுந்த புண்ணியத்தினை பெற்றீர்கள். அதன் காரணமாக உங்களது சாபமும் நீங்க பெற்றது. நீங்கள் மீண்டும் இந்திரலோகம் செல்லலாம் என்று கூறியது. இதனை கேட்ட இருவரும் மிகுந்த மகிழ்ச்சியுற்றனர். மகிழ்வுடன் மீண்டும் இந்திரலோகம் சென்றனர். இந்திரலோகம் சென்று இருவரும் முழு பொலிவுடன் இந்திரனை வணங்கி நிற்க, இவர்களைக் கண்ட இந்திரன் ஆச்சரியத்தில், இது எப்படி சாத்தியம்? நான் கொடுத்த சாபம் எப்படி விலகியது? என்ன நேர்ந்தது என்று கேட்கின்றார். இருவரும் ஜெய ஏகாதசி விரத மகிமையினை கூறி அதனாலேயே ஒரே நாளில் சாபத்தில் இருந்து விமோசனம் பெற்றதாக கூறவும், இந்திரன், நீங்கள் இருவரும் பகவான் விஷ்ணுவையே மனம் குளிரச் செய்துவிட்டீர்கள், அதனால் நீங்கள் இருவருமே வணங்கப்பட வேண்டியவர்கள்தான் என்று கூறி அவர்கள் இருவரையும் வணங்கினான். இவ்வாறு ஜெய ஏகாதசியின் பெருமைகளை கூறிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மேலும் கூறுகையில், இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள், மேலும் இந்த விரத பலனை படிப்பவர்கள் மற்றும் இந்த விரத பலனை பிறருக்கு தெரியப்படுத்துபவர்கள் என அனைவரும் அக்னிஸ்தோமா எனும் யாகத்தை செய்த பலனை பெறுவார்கள் என்று கூறுகின்றார். அக்னிஸ்தோமா யாகம் என்பது சோமயாகம் என்பதாகும். 16 பண்டிதர்களைக் கொண்டும் ரிக் யஜுர் சாமவேத மந்திரங்களைக் கொண்டும் சோமபானம் கொண்டும் செய்ய வேண்டிய மனிதர்களின் வேண்டுதலை கடவுளுக்கு மிக அருகாமையில் கொண்டு செல்ல உகந்த யாகமாகும். இங்கு ஒரு முக்கியமான விஷயம் குறிப்பிடப்பட வேண்டியுள்ளது. சோமபானம் என்றால் மது வகை என்று சமீபகால மேற்கத்திய சிந்தனை கொண்ட எழுத்தாளர்கள் சிலராலும் தற்போதைய நவீன திரைப்படங்களிலும் கையாளப்பட்ட ஒரு வார்த்தைதான். சோம என்பது புராணங்களில் பல பதங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்று சோம என்றால் சந்திரன் அல்லது திங்கட்கிழமை. உண்மையில் வேதங்களில் சோமயாகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய சோமரசம் என்பது சோம எனும் ஒரு கொடிவகை தாவரத்தில் இருந்து எடுக்கப்படக்கூடிய தாவரச்சாறு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அது உடலுக்கு நலம் விளைவிக்கக்கூடிய சாறு மட்டுமே தவிர மதுவகை அல்ல. இதனை பயன்படுத்தி செய்யப்படும் யாகமானது அந்த யாகத்தை செய்தவர்களுக்கு மிகுந்த பலனையும் செல்வத்தையும் அளித்துள்ளது. வேத காலத்திலேயே அந்த தாவரம் அரிதாக இருந்த காரணத்தால் அந்த காலகட்டத்திலேயே ஒரு சில மாற்று தாவரங்களும் இந்த யாகம் செய்வதற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் அப்பேற்பட்ட அரிதான யாகம் செய்த பலனை இந்த ஜெய ஏகாதசி விரதம் இருந்தே நாம் மிக எளிதாக பெறலாம். ஆகவே அன்பர்களே, நமக்கு தெரியாமல் வேறு யாராவது நமக்கு சாபங்கள் கொடுத்திருப்பினும் அந்த சாபங்கள் விரைவாக நீங்கவும், மேலும் நாம் செய்த பாவங்களை போக்கவும் மற்றும் அக்னிஸ்தோமா யாகம் செய்த பலனை நாம் பெறவும் இந்த ஜெய ஏகாதசி அல்லது பைமி ஏகாதசி தினத்தில் நாம் செய்ய வேண்டியவை: வாய்ப்பு இருப்பவர்கள் ekadasi அன்று 3 வேளையும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம், அல்லது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப ஒரு வேளையோ அல்லது இரு வேளைகளோ இருக்கலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் பழங்கள் மற்றும் பழச்சாறு மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அன்று நாள் முழுவதும் பகவான் நாமாவை ஜெபிக்கலாம். அவரவர் இல்லங்களிலேயே perumal படத்திற்கு முன்பாக நெய் விளக்கேற்றி துளசி சாற்றி வழிபடலாம். இவை எவற்றையும் செய்ய முடியாத பட்சத்தில் கூட இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக பெருமாளை மனதார நினைந்து வேண்டிக் கொள்ளலாம். முழு நேரமும் நாம ஜபம் மட்டும் செய்து கொண்டே இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரத கதையையும் பலனையும் பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம் கோதானம் செய்த புண்ணியம் பெறுகின்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு பதிவு செய்ய நினைக்கின்றோம். நமது தாமிரா தர்ம ரட்சண சபா மூலமாக கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் நமது குழு உறுப்பினர்களுக்கு இப்போதைய தண்டோரா மூலம், அதாவது சமூக வலைதளங்கள் மூலமாக ஒவ்வொரு ஏகாதசிக்கும் முதல் நாள் தசமி திதி அன்று ekadasi விரதம் பற்றி ஒரு நினைவூட்டலை நாம் செய்து வருகின்றோம். நீங்களும் நமது Oru Thuli Aanmeegam வாட்ஸ்அப் குழுவில் இணைய திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. நாம் முன்பே கூறியுள்ளது போல உபவாசம் இருப்பது என்பது உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் நல்லது என்ற போதிலும் தற்போதைய கலியுகத்தில் இது அவரவர்களின் தனிப்பட்ட உடல் நலனை பொறுத்தது ஆகும். வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் ekadasi விரத பலனை அடைய ekadasi அன்று ஒரு நாள் மட்டும் அரிசி உணவை தவிர்த்து வேறு உணவுகளை, அவல் அல்லது பழங்கள் போன்ற உணவுகளை அவரவர் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு பகவான் நாமாவை ஜபித்து ekadasi விரத மகிமையினை மற்ற அன்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய.